Hello friends, welcome to Tamil Infovores. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு 18 அடிக்கு 39 அடி அளவுள்ள வெஸ்ட் ஃபேஸிங் மேற்கு பார்த்த வீட்டுக்கான பிளான் பற்றி தான் பார்க்க போகிறோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த பிளான் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 2 BHK, அதாவது 2 பெட்ரூம் கிச்சன் ஹால் இருக்கக்கூடிய பிளானை வந்து பிளான் பண்ணிக்கிறோம். இந்த பிளான் நமக்கு வந்து கிழக்கு மேற்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 39 அடி 6 இன்ச்சு இருக்கிற மாதிரிக்கும், தெற்கு வடக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 18 அடி இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறோம். டோட்டலாக பில்டிங்கோட ஏரியா வந்து ஒரு 711 ஸ்கொயர் ஃபீட், அதாவது 1.63 சென்ட் இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறோம். நமக்கு மெயின் டோர் பார்த்தீங்கன்னா வந்து மேற்கு பகுதியில் இந்த இடத்துல வந்து மெயின் டோர் வந்துடும். மெயின் டோருக்கு முன்னாடி நமக்கு வந்து இங்கே வந்து ஒரு போர்ட்டிகோ ஏரியா கிடைக்கும். இந்த போர்ட்டிகோவில் பார்த்தீங்கன்னா ஸ்டேர் கேஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியாச்சு. போர்ட்டிகோ தாண்டி மெயின் டோர் வழியாக உள்ளே போகும்போது நமக்கு வந்து இங்கே வந்து ஹால் வந்துடும். ஸோ இது பார்த்திங்கன்னா வந்து ஹால் ஏரியா. ஹால் இருந்து உள்ளே போகிறப்ப நமக்கு வந்து ஒரு பெட்ரூம் வரும். ஸோ இங்கே ஒரு பெட்ரூம் வந்துடும். அடுத்து ஹாலுக்கு லெஃப்ட் சைடில் ஒரு ரூம், ரைட் சைடில் ஒரு ரூம் வரும். சென்டரில் பார்த்தீங்கன்னா வந்து பூஜை ரூமுக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். ஸோ இங்கே வந்து ஒரு பூஜா ரூம் வந்துடும். அடுத்து லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா வந்து கிச்சன் ஏரியா வந்துடும். இந்த கிச்சன் வந்து ஓப்பன் கிச்சனாக போட்டிருக்கோம். இதையே வந்து சின்னதாக வந்து தடுத்துட்டு டைனிங் ஏரியாவை ஸ்ப்ளிட் பண்ணிக்கலாம். அடுத்து ஹாலுக்கு ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா வந்து நம்முடைய செகண்டரி பெட்ரூம் வந்துடும். இந்த பெட்ரூமுக்கான அட்டாச் டாய்லெட் பார்த்தீங்கன்னா வந்து உள்ளேயே வந்து போட்டிருக்கோம். ஸோ இங்கே வந்து ஒரு அட்டாச் டாய்லெட் வந்துடும். அடுத்து படிக்கடியில் நம்ம வந்து ஒரு காமன் டாய்லெட் வேணுங்கிறது கேட்டனால வந்து 6க்கு 4 போட்டு ஸோ இங்கே வந்து காமன் டாய்லெட் வந்து படிக்கடியில் போட்டாச்சு. ஸோ இங்கே வந்து ஒரு காமன் டாய்லெட் வந்துருச்சு. நெக்ஸ்ட் நம்ம பிளான் கூடிய டோர் அண்ட் விண்டோஸ் பற்றி பார்த்தலாம். மெயின் டோர் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து மேற்கு பகுதியில் இந்த இடத்துல 5 கல் சைஸில் வந்து மெயின் டோர் வந்துடும். மெயின் டோர் வழியாக உள்ளே போகும்போது ஹால் வரும். ஹாலில் பார்த்தீங்கன்னா வந்து டோட்டலாக வந்து 3 விண்டோஸ்க்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அதாவது மெயின் டோருக்கு பக்கத்தில் ஒரு விண்டோ, அடுத்து வந்து இந்த வடக்கு சுவத்தில் இங்கே ஒரு விண்டோ, அடுத்து பார்த்திங்கன்னா வந்து இங்கே ஒரு விண்டோ வந்துடும். அடுத்து ஹால் இருந்து பெட்ரூம் அக்சஸ் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து 3 கேழு சைஸில் ஒரு டோர் வந்து போடுற மாதிரி இருக்குது. இந்த டோருக்கு நேர் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா வந்து பெட்ரூமில் இந்த கிழக்கு சுவத்தில் ஒரு விண்டோ, அடுத்து பார்த்திங்கன்னா வந்து வடக்கு சுவத்தில் ஈசானிய இழுத்தடத்தில் ஒரு விண்டோ வந்துடும். அடுத்து ஹால் இருந்து இந்த kitchen and dining area access பண்ணுறதுக்கு நமக்கு வந்து 4 கல் சைஸில் ஒரு ஓப்பன் விடுற மாதிரி இருக்கும். இது வழியாக போகும்போது நமக்கு வந்து டைனிங்கில் ஓப்பனுக்கு நியர் ஆப்போசிட்டில் ஒரு விண்டோ வந்துடும். அடுத்து கிச்சனில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த கிழக்கு சுவத்தில் ஒரு விண்டோ, அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து தெற்கு சுவத்தில் ஒரு விண்டோ வந்துடும். அடுத்து பூஜை ரூமில் சென்டரில் ஒரு சின்னதாக ஒரு விண்டோக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். இந்த பூஜை டோர் பார்த்தீங்கன்னா வந்து 3 கேல் சைஸில் வர மாதிரி இருக்கும். அடுத்து ஹால் இருந்து செகண்டரி பெட்ரூம் அக்சஸ் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து 3 கேல் சைஸில் ஒரு டோர் வந்து போடுற மாதிரி இருக்குது. இந்த டோருக்கு நேர் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த பெட்ரூமுக்கு ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இருக்குது. அடுத்தது பெட்ரூம்லேருந்து இந்த உள்ளே இருக்கக்கூடிய சின்ன டாய்லெட் அக்சஸ் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து 2.5 கேல் சைஸில் ஒரு யூபிவிசி டோர் வந்து போடுற மாதிரி இருக்குது. இந்த டாய்லெட்டுக்கான வெண்டிலேட்டர் பார்த்தீங்கன்னா இந்த மேற்கு சுவத்தில் சென்டரில் வர மாதிரி இருக்கும். வாஸ்துப்படி பார்க்கும்போது நமக்கு வந்து போர்ட்டிகோ ஹால் ரெண்டுமே வந்து வடமேற்கு மூலையான வாயு மூலையில் போட்டாச்சு. அடுத்து வந்து நார்த் ஈஸ்ட் கார்னர் ஈசான்ய மூலையில் வந்து ஒரு பெட்ரூம் போட்டிருக்கோம். அடுத்தது இங்கே ஒரு பெட்ரூம் குபேர மூலையில் வந்து போட்டாச்சு. அக்னி மூலையில் பார்த்தீங்கன்னா கிச்சன் டைனிங் ரெண்டுமே வந்துருச்சு. அடுத்தது ஸ்டேர் கேஸுமே வந்து வாஸ்துப்படி அமைச்சாச்சு. நெக்ஸ்ட் நம்ம இந்த பிளானு கூடிய ஒவ்வொரு ரூம் சைஸ் எவ்வளோன்னு பார்த்துடலாம். போர்ட்டிகோவை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து 11 அடிக்கு 8 அடி வர்ற மாதிரி இருக்கும். அடுத்தது ஹால் பார்த்தீங்கன்னா வந்து 15 அடிக்கு 8 அடி வரும்.
அடுத்து இந்த பெட்ரூம் வந்து 11 அடிக்கு 8 அடி வரும். அடுத்து மெயின் பெட்ரூம் பார்த்திங்கன்னா வந்து 10.5 அடிக்கு 8 அடி வர மாதிரி இருக்கும். அடுத்து கிச்சன் பார்த்திங்கன்னா வந்து 8க்கு 8 வர மாதிரி இருக்கும். அடுத்து டைனிங் ஏரியா வந்து 7.5க்கு 8 வர மாதிரி இருக்கும். பூஜை ரூம் பார்த்திங்கன்னா 4 அடிக்கு 8 அடி வர மாதிரி இருக்கும். அடுத்து இந்த அட்டாச் டாய்லெட் வந்து 6 அடிக்கு 4 அடி இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து வெளியில் இருக்கக்கூடிய இந்த டாய்லெட் பார்த்திங்கன்னா வந்து 4க்கு 6 கீழே வர மாதிரி லேண்டிங் போட்டு. ஸோ டோட்டலாக பில்டிங்கோட ஏரியா 18 × 39 போடுறப்ப நமக்கு வந்து 700 ஏரியா ஈக்குவல் டு 711 ஸ்கொயர் ஃபீட் வர மாதிரி இருக்குது. அதாவது 1.63 சென்ட் வர மாதிரி இருக்கும். இந்த பிளான் பிடிச்சது நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.